But I hope this movie will turn out to be a success and we'll have more fun in the future. நான் uh, கிருஷ்ணா கிட்ட இப்பயே கேட்டுட்டேன், படம் நடக்கும்போதே கேட்டுட்டேன். இது வந்து நான் சில டைரக்டர்ஸ் கிட்ட மட்டும் தான் கேட்டிருக்கேன். ராம் கிட்ட கேட்டிருக்கிறேன். படம் நடக்கும்போதே முண்டாசுப்பட்டி என் கூட அடுத்த படம் பண்ணுங்கன்னு சொன்னேன். ராம் வரல. அப்புறம் சுற்றி முற்றி திருப்பி கஷ்டப்பட்டு எங்களுக்கு நடந்தது ராட்சசன். ராட்சசன் ஹிட் ஆனதுக்கு திருப்பி ராம் கிட்ட கேட்டேன், ராம் என் கூட படம் பண்ணுங்கன்னு. திருப்பி வரல. அதுக்கப்புறம் திருப்பி ஏதோ கடவுள் புண்ணியத்தில் திருப்பி மூணாவது படம் இரண்டு வானம்னு பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி ரவி கிட்ட கேட்டிருக்கேன், இன்டர்நெட்னாலே ரவி, மனு கிட்ட கேட்டிருக்கிறேன், என் ஒர்க் பண்ண சில டைரக்டர்ஸ், இப்போ ஆரியன் டைரக்டர் கிட்ட கேட்டிருக்கிறேன். உங்ககிட்டயும் இந்த மேடையில் நான் பதிவு பண்ணிக்கிறேன்னா இவங்க எல்லாருக்கிட்ட நான் தனியாக தான் கேட்டிருக்கிறேன். ஸோ அது நடக்கலை. இந்த வாட்டி நான் மே மேடையில் பதிவு பண்ணிக்கலான்னு இருக்கிறேன். எங்களை என் கூட நீங்கள் படம் பண்ணணும் அடுத்தது. ஓகே, இந்த வாட்டி நீங்கள் ஓடக்கூடாது, பார்த்துக்கோங்க. So thank you so much, thanks press. இவ்வளோ நேரம் உட்காந்து எங்களை எங்களை ஆடியோ லான்ச்சில் வந்து கலந்துக்கிட்டீங்க. And I have a great respect and love for all of you. Thank you so much, you been great today. And thanks to my entire team. நான் தனியாக சொல்லிக்கிறேன். நன்றி.
சார், ஒரே ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்கலாமா?
சொல்லுங்கள்.
ருத்ரா வந்து பேசுறப்ப சொன்னாங்க, நான் அண்ணா கிட்ட இது வரைக்கும் சொல்லாத ஒரு விஷயத்த சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கியூட்டா லவ் you அப்படின்னு சொன்னாங்க. One thing that you would like to say in this stage, இது வரைக்கும் நீங்க சொல்லாத ஒரு விஷயம் ருத்ராக்கு அப்படின்னா என்னவா இருக்கும்?
இது வரைக்கும் சொல்லாதா? இல்லை, நான் அப்படி கிடையாது.
சொல்லாத.
என் ஃபேமிலி எல்லாருக்குமே தெரியும், நான் மூஞ்சிக்கு நேராக சொல்லிவிடுவேன் எதுவாக இருந்தாலும். ஸோ அது நல்லதோ கெட்டதோ மனசில் என்ன தோணுதோ I straight away tell to people. அதனால எனக்கு என்னை புரிஞ்சுக்கும், ஐ மீன் என்னை யார் புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க, இல்லை என் கூட பயங்கரமாக பழகுவாங்க. சில பேருக்கு இந்த நேராக பேசுறது பிடிக்காது. ஸோ அதுதான் என்னோட பிரச்சனை. இது என்னோட பிரச்சனையாக தான் நான் பார்க்குறேன். ஸோ ருத்ராக்கு நான் எனக்கு தெரிஞ்சு சொல்லாத விஷயம் எதுவுமே கிடையாது. எதுவாக இருந்தாலும் நான் மூஞ்சிக்கு நேராக சொல்லியிருப்பேன். But one thing that I want to tell here, Rudra, you're better actor than me for sure.
Aha,
And ஸ்டேஜ்லேயும் நேற்று வந்து ஃபுல்லாக அவன் கூட உட்காந்து நீ என்ன பேச போகிற பார்த்து பேசலாம் சொல்லி நான் சொதப்பல ஆரம்பித்தேன்.
எக்ஸாக்ட்லி.
அவன் நல்லா பேசினான். அப்போ தான் யோசிச்சேன், இனிமேல் ருத்ரா கிட்ட சொல்கிறதெல்லாம் கொஞ்சம் கம்மி.